வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வந்து எங்களுடைய ரத்த சொந்தம். நம்ம ரத்த சொந்தம் இருக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் மதுரை மக்கள் சும்மா இருக்க மாட்டோம். அப்ப இந்த சங்கி கூட்டத்தை அடிச்சு விரட்டாம நாங்க விட மாட்டோம் தம்பி.
இல்ல, முருகனுக்கு ஆபத்துன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
என்ன ஆபத்து முருகனுக்கு? அந்த முருகன் தான் இவங்களுக்கு ஆபத்தை ஆக்க போறாரு. இவங்களை பூரா ஒவ்வொருத்தனையும் டவுசரை கழட்டி விட போறாரு. முருகன் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பாருங்க. அப்ப இன்னைக்கு வரையும் பாரம்பரியமா எங்க ஊர்ல மாமி மச்சனா வாழ்ந்துட்டு இருக்கான். இஸ்லாமியர்கள் எங்களுக்கு பா மாமி மச்சனா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க ஊரெல்லாம் வந்து முளைப்பாரி போட்டோம்னா அவங்க வந்து முளைப்பாரி தூக்குவாங்க, விபூதி பூசுவாங்க. அதே மாதிரி நாங்க கோயில் பழனி கோயிலுக்கு வந்து பாத யாத்திரை போவோம். பாத யாத்திரை போய் நாற்பது மாட்டு வண்டி போவோம். அந்த நாற்பது மாட்டு வண்டியில இருந்து முதல் மாட்டு வண்டி சிக்கந்தர் மாட்டு வண்டி. அவர் மாட்டு வண்டியில இருந்து பஞ்சாமிர்த மூட பூரா வச்சு கலையம் பூரா வச்சு கொண்டு வருவோம். அப்படி இருக்கையில நாங்க வந்து இன்னைக்கு ஒரு ரத்த சொந்தமா நகமும் சதையுமா வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த மண்ணில், மதுரை மண்ணில். இந்த மதுரை மண்ணில் வந்து கெடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பாசிச பாஜக கூட்டம், இந்த சன் பரிவார் கூட்டம், மதவாத தூண்டுற கூட்டம் எவனா இருந்தாலும் நாங்க வேற மாதிரி தான் எடுப்போம். இந்துக்கள் நாங்களும் இந்துதான். அவங்க மட்டும் இந்துல களவாணி போய் களவாணி போயிருக்க, காசுக்கு போற காசுக்கு பிறகு திண்ணி போறவங்க இல்லைங்க, பொருளாதாரத்தை தேடி போறவங்க. நாம அப்படி இல்லை. இந்துன்றது யாருக்கு இடையூறு இல்லாம சாமி கும்பிடணும். இஸ்லாமியருக்கு இடையூறு இல்லாம நம்ம கும்பிடணும். இஸ்லாமியர் நமக்கு இடையூறு இல்லாம கும்பிடுறாங்களா? கிறிஸ்தவ நமக்கு இடையூறு இல்லாம கும்பிடுறாங்களா? அப்ப என்ன இவங்க என்ன மைத்துக்கு இவங்க வந்து நம்மள்ட்ட வந்து இடையூறு பண்றாங்க?
ஹெச் ராஜா நயினார் நாகேந்திரன் அயோத்தியாக்குன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
அயோத்தியா மைத்தா ஆக்க போறாங்க. மைத்தா என்ன அயோத்தியா ஆக்க போறாங்க? அயோத்தியா பாபர் மசீது எவ்வளவு ஒரு நினைவு சின்னத்தை இடிச்சுட்டு அயோத்தி ஆக்கிறீங்க என்ன? அதுதான் அது ஒரு கோயிலை இடிச்சுட்டு ஒரு கோயிலை கட்டணுமா? ஒரு உசுரை கொண்டுட்டு உசுறு வாழுமாங்க? ஊடகவியல் உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. ஒரு உசுரை கொண்டுட்டு உசுறு வாழுமா? அது மாதிரி ஒரு கோயில் அவங்க வச்சு கும்பிட்டு இருக்காங்க நினைவு சின்னமா, அதை உடைச்சு அதுலதான் ராமர் பிறந்தாரா, எங்க வரலாறு இருக்கா? இவங்க எல்லாம் களவாணி போய் அப்ப இருந்து இந்த இந்த சனாதன சக்தி எழுதி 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 கேவலப்படுத்திட்டாங்க. நாட்டவே சீர்கள் கொடுத்துட்டாங்க, சீர் கட்டிட்டாங்க, நாட்டையும் கெடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வந்து ஊடுருவி விளையாட்டுக்கு இருக்காங்க. இந்த திராவிட மாடலை வந்து அவங்க நல்லா பாத்துக்கணும், அவங்க நல்ல தக்க பாடம் கொடுக்கணும். எங்களுடைய தலைவர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் பசும்பொன் வெளில வந்து நாங்க அவரோட நாங்க பயணிக்கிறோம். திராவிடம் என்னைக்கு வெல்லும்? அதுக்காக நாங்க சாமி இல்லைன்னு சொல்ல, சாமி கும்பிட்றவங்க கும்பிடட்டும், போதனை செய்யறவங்க செய்யட்டும், ஓதுறவங்க ஓதட்டும். யாரையும் வந்து இடையூறு செய்யற அளவுக்கு நாங்க வந்து செய்ய மாட்டோம். திராவிடம் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இதை தேவையில்லாம திராவிடத்து மேல அவங்க பழி போட்டுட்டு மக்களின் பேர்ல வந்து இந்து மதம், இந்து இந்து அறநிலையத்துறை, இந்து சமாதானம் அப்படின்னு எல்லாம் கூத்து பண்றாங்க. இதுக்கு வந்து நாங்க என்னைக்கும் வந்து இடம் கொடுக்க மாட்டோம், இடம் கொடுக்க மாட்டோம். நாங்களும் இந்து தான். நீ என்ன இந்து? அவன் களவாணி இந்து. உண்மையான இந்துன்றது யாரு அப்படின்னா எல்லாம் மூணு மூணு பேரும் சமம். என் மதமும் சம்மதம். இன்னைக்கு வரையும் வந்து வீட்டுல வந்து கெடா வெட்டினா வந்து நாங்க வீட்டு சாப்பிடுறோம், அவங்க வீட்டுல எங்க வீட்டுக்கு கூப்பிடுறோம். அவங்க வந்து பள்ளி பள்ளிவாசல வந்து ரம்ஜான் பண்டிகைலாம் வந்து நாங்க இது போறோம். அது என்ன நோம்பு, நோம்புக்கு போய் வந்து கலந்துருக்கோம். அந்த நோம்பு கஞ்சி எல்லாம் குடிச்சோம்னா அவ்வளவு ஒரு மருத்துவ குணம் இருக்குது அதுல. இந்த நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க பாருங்க, முப்பது நாள் நல்லா போய் குடிச்சிருக்கீங்க. முப்பது நாள் போய் குடிச்சிக்க நோம்பு கஞ்சி குடிக்க குடிக்க அவ்வளவு ஒரு மருத்துவ குணம் உடம்புல அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும். இப்போ இது இது ஜெபம் பண்ற இடத்துக்கு போறோமா, ஒரு அமைதி தேடி போறோம். சில நேரம் அந்த வந்து ஜெபம் பண்ணுவாங்க, அது நமக்கு இருக்கும். நம்ம முருகன் கோயிலுக்கு போறோம், முருகனை கும்பிடுறோம். இதுதான்.
நம்ம எம்மதமும் நம்ம சம்மதம். மத நல்லிணக்கம் நம்ம வந்து இவங்க களவாணிப்பை வந்து ஊடுருவி வந்து நாட்டை கெடுக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த மதுரை மண்ணில் நடக்காது, இந்த பாண்டி மண்ணில் நடக்காது. கண்ணகி எப்படி எரிச்சாலா அது மாதிரி வந்து முருகன் தேவைகளை எரிக்க போறாரு. வேலை தூக்கி அவங்களை பூரா பின்னாடி தான் குத்த போறாரு. இது உண்மையா நடக்கும் நூத்துக்கு நூறு. இவே ஓரளவுக்கு தான் பொறுமையோட பொறுமையா வேலை வச்சுக்கிட்டு நிப்பாரு. இந்த களவாணி போல பொறுமையா பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் வீட்டுல போய் குத்த போறாரு. பின்னாடி நல்லா தூங்கி இருக்கையிலே வேலை தூக்கி விட்டு குத்த போறாரு.